இருக்குது. நிலாவா? நீலா. ஆமாம் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி. வேற எதுல லைவ் போகலாம்? லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. ஹாய் அக்கா மனோஜ், ஹலோ, welcome. நானும் சூப்பராக இருக்கேன் சிஸ்டர், thank you. Like போடாதவங்க போட்டுருங்க. Thank you so much sister. மேலே த்ரீ டாட் இருக்கும், அதை டச் பண்ணி லைக் போடுங்க. இல்லைன்னா லைவ் வீடியோ ரெண்டு முறை தட்டுங்க, டக் டக் டிக் டிக் அந்த மாதிரி. இல்லை மனோஜ், லேட் ஆகும் சாப்பிட்டேன். மணி என்னாச்சு? எட்டு தானே ஆகுது, லேட் ஆகும் சாப்பிட்டேன். இன்னைக்கு தோசை தான், அதனால சாப்பிடும் போது ஊற்றி சாப்பிட வேண்டியது. Hi Bala, welcome. Hi Ravi, hi Siva, வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஓகே மனு மனோஜ், பாய்ப்பா, டேக் கேர், டாட்டா, பார்க்கலாம். ஹலோ ஐடியா, ஹாய் தம்பி, welcome. நான் சென்னை சிஸ்டர், நீங்க? எதுக்கு ஐடியா பிரதர் அப்படி சொல்றீங்க? ஹாய் அக்கா, அருண் welcome.
Super Maha. Thank you like போட்டதுக்கு. Hi Gopala Krishnan, Gopalakrishnan, Gopala Krishnan. Good ஈவினிங்ப்பா. அப்படியா? இது என்ன புதுசா இருக்கு? ஓகே பிரதர், நீங்க சொல்றத ஒரு டிப்பா எடுத்துக்கிறேன். ஐடியா. உங்களுக்கு நேம் இருக்குமே. ஓ, அதுக்கு பதிலா தான் ஐடியான்னு சொல்லி ஐடியா கொடுத்துட்ருக்கீங்க. ஓகே. ஹாய்டா. ஹாய் முனீஷ், எப்படி இருக்கீங்க? அன்சு வரலையே. Good evening madam. Good evening. Hansika sometime டேல வருவாங்க, சம்டைம் வந்தால் நைட் வருவாங்க. ரேர் தான். Hi Selvakumar, welcome. Like போடாதவங்க லைக் போட்டுருங்க. சாப் சாப்பிடணும் முனேஷ். நீங்கள் முனீஷ், நீங்கள் சாப்பிட்டீங்களா?